Karthi Deepa serial September பதினைந்தாம் தேதிக்கான ப்ரொமோ ரிவ்யூவை பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். தீபாவை கற்பகம் அப்படின்ற ஒரு லேடி ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க, இந்த அம்மா யார் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மலையடி வாரத்தில் விழுந்து கிடந்தாங்க மயக்கத்தோட. நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச வைத்தியங்கள் எல்லாத்தையுமே பண்ணேன். நாட்டு வைத்தியத்தில் இவங்களால என்னை என்னைய என்னால் இவங்களை காப்பாற்ற முடியல. அதனால தான் எங்கள் ஊரில் இருக்க ஒரு டாக்டர் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து பார்த்தேன். அவங்க ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்க்க சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணிக்கிறாங்க தீபாவை. அப்புறம் இந்த அம்மா யார் என்னங்கிறத விசாரித்து அவங்கக்கிட்ட சேர்த்துருங்க இவங்களை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி போன பிறகு டாக்டர் வந்துட்டு தீபாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்து சக்திங்கிற ஒரு நர்ஸ் தான் வந்துட்டு எல்லாரையும் ரொம்பவே சூப்பராக கவனமாக பார்த்துக்கிறாங்க. சக்திங்கிற நர்ஸை வர சொல்லி இந்த பேஷண்ட்டை பார்த்துக்க சொல்லுங்கள் அப்படின்னு வேற ஒரு நர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. உடனே அவங்க போயிட்டு சக்தியை கூட்டிகிட்டு வராங்க. சக்தி வந்து நேராக நம்ம தீபாவை பார்க்குறாங்க. தீபாவை பார்த்ததும் யார் இவங்க, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. பார்த்துருக்கியா, உனக்கு இவங்களை யாருன்னு தெரியுமாடி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நர்ஸ் கேட்குறாங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, ஆமாடி எனக்கு இப்போ ஞாபகம் வந்துடுச்சு, இவங்க ஒரு சிங்கர், இவங்க ரொம்ப நல்லா பாட்டு பாடுவாங்க, இவங்க வாய்ஸ் வந்துட்டு கேட்குறவங்கள அட்ராக்ட் பண்ணக்கூடிய வாய்ஸ், ரொம்பவே சூப்பராக பாடுவாங்கடி, இவங்க பேர் தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இவங்களுக்கு என்ன நடந்தது, உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குது, இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மலையடி வாரத்தில் விழுந்து கிடந்தாங்களாம், சுயநினைவை இழந்து கிடந்தாங்களாம். அப்போ கற்பகன்ற ஒரு லேடி பார்த்து இவங்களுக்கு ரெண்டு நாள் நாட்டு வைத்தியம் செஞ்சுருக்காங்க, இவங்களை குணப்படுத்த முடியலை, இவங்க இன்னும் மயக்கத்துலேருந்து தெளிஞ்சு வரலை, சுய நினைவுலையும் இல்லை, அதனால தான் அவங்க இங்கே கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணிட்டு போனாங்க, டாக்டர் இவங்களை உன்னை பார்த்துக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ உடனே கழுத்தில் மஞ்சள் கயிறு இருக்குது, இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இவங்க ஹஸ்பண்ட் அல்லது இவங்க ரிலேட்டிவ் யாருக்காவது இன்ஃபார்ம் பண்ணி இவங்களை வந்து கூட்டிகிட்டு போக சொல்லணும், ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியல அப்படின்னு சக்தியும் அந்த நர்ஸும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியும் சரவணனும் அந்த மலைப்பகுதியில் இருக்க ஏரியாக்களில் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு விசாரிக்கிறாங்க. தீபாவுடைய ஃபோட்டோவை காமிச்சு இந்த பொண்ணை இங்கே பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மக்கள் யாருமே வந்துட்டு தீபாவை பார்த்தேன்னு சொல்லவே இல்லை. எல்லாருமே நாங்கள் பார்க்கல பார்க்கல அப்படிங்கிறது தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது கற்பகத்தோட வீட்டுக்காரர் என்ன செய்கிறாருன்னா, நம்ம கற்பகம் வந்துட்டு தீபாவோட தாலி எடுத்து சாமி பக்கத்தில் வச்சுருப்பாங்க. வச்சு இந்த தாலி யார்கிட்ட போய் சேரணுமோ அவங்கக்கிட்ட இந்த சாமி தான் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அப்போது அந்த தாலியை எடுத்துகிட்டு நேராக வெளியில் போயிட்டு ஒரு ஆள்கிட்ட ஃபோனில் விலை பேசிகிட்டு இருக்காரு. கற்பகத்தோட வீட்டுக்காரர் அந்த தாலியை கையில் வச்சுட்டு தூக்கி தூக்கி போட்டு பிடிச்சிட்டு ஃபோனில் ரொம்ப ஜாலியாக விலை பேசிகிட்டு இருக்காரு. பல ரூபாய்க்கு இந்த தாலியை விற்கலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. அந்த நேரம் பார்த்து அவர் கை தவறி இந்த தாலி வந்துட்டு கீழே விழுது. விழுந்த தாலியை நம்ம ஹீரோ கார்த்திக் கையில் கிடைக்குது. கார்த்தி வந்துட்டு இந்த தாலி எடுக்கிறாரு. எடுக்கும் பொழுது இந்த தாலியை பார்த்ததோட கார்த்திக் வந்துட்டு தீபாவோட தாலின்னு கண்டுபிடிச்சிடுறாரு. அப்போ உடனே இந்த தாலி எப்படி உங்ககிட்ட கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் கேட்குறாங்க. இது என் பொண்டாட்டியோட தாலி சார், வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், அதான் அடகு வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே சார் இவன் பொய் சொல்கிறான், இது தீபாவுடைய தாலி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கார்த்தி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கழுத்தில் ஏற்கனவே இந்த மாங்கல்யத்துக்கு பொட்டு வச்ச ஞாபகம் நம்ம கார்த்திக்கு வருது. அப்போ உடனே இது கன்ஃபார்மாக தீபாவோட தாலி தான் சார், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நம்ம கார்த்தி சொல்கிறாரு. அப்போ உடனே சரவணன் என்ன செய்கிறாங்கன்னா அந்த ஆளை வந்துட்டு ரெண்டு அற விடுறாங்க. டேய் உண்மையை சொல்கிறா, எப்படிடா கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் எல்லா உண்மைகளையுமே சொல்கிறாரு. ஒரு பொண்ணு மலையடி வாரத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கீழே விழுந்து மயக்கத்தில் கிடந்தது. அந்த பொண்ணை வந்துட்டு என்னோட பொண்டாட்டி தான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து ஏதோ வைத்தியம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனால் அந்த பொண்ணு சுயநினைவை திரும்பி திரும்பவே இல்லை. மயக்கத்தில் இருந்ததுனால இன்னைக்கு பட்டணத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அந்த பொண்ணை அட்மிட் பண்ணிட்டு வரதுக்காக என் பொண்டாட்டி போயிருக்கான்னு சொல்கிறாங்க. அது எந்த ஹாஸ்பிட்டல் என்னன்னு கேட்குறாங்க. கவர்மெண்ட் அது எந்த ஹாஸ்பிட்டல்னா எனக்கு தெரியாதுங்க, என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்த பிறகு வேணா கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு நேராக அவங்க வீட்டுக்கு கார்த்தியும் நம்ம சரவணனும் போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும் பொழுது கற்பகம் வந்துட்டு இன்னும் வரல. அப்போது இன்ஸ்பெக்டர் சரவணன் கேட்குறாரு, நிஜமாவே இது உன் வீடு தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க சார், சத்தியமாக இது என்னோட வீடு தான். என்னோட மனைவி கற்பகம் தான் வந்துட்டு அந்த அம்மாவை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சேர்த்துட்டு வரேன்ட்டு போனா, இன்னும் வரலன்னு நினைக்கிறேன் அவ. நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க சார், அவள் வந்ததுக்கப்புறம் நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் உண்மையை மட்டும் சொல்லணும், ஏதாவது பொய் சொல்லி எங்ககிட்டேருந்து தப்பிக்கலான்னு பார்த்த அதுக்கப்புறமா நான் யாருங்கிறத உனக்கு காமிக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். அப்போ உடனே இல்லைங்க சார், நான் உங்ககிட்ட பொய்யெல்லாம் சொல்லலை, நிஜம்தான், நான் சொல்கிறது அத்தனையும் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்துட்டு தீபாவுடைய ஃபோட்டோவை எடுத்து காமிக்கிறாங்க அவர்கிட்ட. காமிச்சு இவங்க தான் வந்துட்டு உங்கள் உங்கள் மனைவி கூட்டிகிட்டு போன ஆளா, அப்போ கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாரு. ஆமாம் சார், இந்த பொண்ணு தான், இந்த பொண்ணே தான், அப்படியே அச்சசல் இந்த பொண்ணு தான் அப்படின்னு அவர் அடையாளம் காமிக்கிறாரு. உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. அப்போது சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல சார் தீபா கண்டிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் இப்போ நம்புறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கே இது ரொம்ப பெரிய ஆச்சரியமாக தான் கார்த்தி இருக்குது. அப்போது அந்த மலையிலிருந்து விழுந்த தீபா இருக்காங்கன்னா அப்போ நட் நம்ம ரியா வந்துட்டு இறந்துட்டாங்க, அப்போது இன்னும் பாக்கி இருக்கிறது ரம்யா மட்டும்தான். அப்போ ரம்யாவும் எங்கேயோ இருக்கணும் தான் கார்த்திக், கண்டிப்பாக நம்ம இன்னும் கொஞ்சம் தேடணும், இந்த கேஸில் வந்துட்டு இன்னும் நிறைய உண்மைகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கற்பகம் வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்பொழுது போலீஸை பார்க்கவும் நம்ம கார்த்தியை பார்க்கவும் யார் இவங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் தான் வந்துட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தீங்கல்ல அந்த பொண்ணோட வீட்டுக்காரனா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பொண்ணு. அப்போ கற்பகம் கேட்குறாங்க, நீங்கள் அந்த பொண்ணோட வீட்டுக்காரர்னு நான் எப்படி சார் நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமாவே நான் அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் தாமா, அந்த பொண்ணை எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்தீங்க உண்மையை சொல்லுங்கள், நாங்கள் போய் அவங்கள காப்பாற்றுறதுக்காக தான் கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே இல்லை சார், அந்த பொண்ணு யார் என்னன்னு எனக்கு தெரியாது, தெரியாமல் நீங்கள் வந்து திடீர்னு வீட்டுக்காரர்னு சொல்கிறீங்க, என்னால் எப்படி சார் சொல்ல முடியும், இது ஒரு பொண்ணு விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே சரவணன் சொல்கிறாரு, நான் வந்து சென்னையில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் தாமா, இவங்க தான் வந்துட்டு அவங்களுடைய வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு தீபாவுடைய ஃபோட்டோவை எடுத்து காமிக்கிறாங்க. இதோ பாருங்க, அவங்க தான் என்னோட மனைவி, நான் தான் அவங்களுடைய வீட்டுக்காரர், அந்த பொண்ணு பேர் தீபா அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மைகளையுமே எடுத்து சொல்கிறாங்க. அப்போது எல்லா உண்மைகளையும் எடுத்து சொன்ன உடனே நம்ம கற்பகம் உண்மையை சொல்கிறாங்க. சென்னையில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் சார் நான் அந்த பொண்ணை சேர்த்துட்டு வரேன், அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன், நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க.